மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கையில் நம்ம நிறைய உழைத்து ஒரு பெரிய இடத்தை நாம் அடைந்து விடுகிறோம். அந்த இடத்தை அடைந்தவுடன் அதை தக்க வைத்து கொள்பவர்கள் தான் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, உழைப்பால் உயர்ந்தவர்கள் என்னைக்குமே அந்த உழைப்பை மறக்காமல், தான் இருந்த நிலையை மறக்காமல் எப்பொழுதும் அதே நிலையில் இருந்து கொண்டு தொழிலாளியோடு தொழிலாளியாக இருந்து அவர்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அதை தீர்த்து அப்படி வளர்ந்தால்தான் அந்த வளர்ச்சி சரியானதாக இருக்கும், அதுதான் நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, நிறைய பேர் பெரிய நிலைமைக்கு வருகிறார்கள். ஆனால் என்ன காரணத்தாலோ அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் மீண்டும் அந்த பழைய நிலைக்கே வரும் பொழுது என்ன ஒரே ஒரு விஷயம் சொல்வார்கள் என்றால், இவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள் அப்படின்னு நிறைய பல பேர் மேல நம்ம துற்றக்கூடிய நேரங்கள் உண்டு. ஆனா அந்த இடத்துல நம்ம எப்படி செயலாற்றினோம் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதுக்கு அழகா ஒரு கதை இருக்கு. இதை கேட்டோம் அப்படின்னா நம்ம இப்படித்தான் இருக்கணும் நம்ம தெரிஞ்சுக்குவோம், நம்ம என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது ஒரு பெரிய ஆட்டோமொபைல் நிறுவனம். அந்த ஆட்டோமொபைல் நிறுவனம் அந்த ஊர்லேயே பெருசுங்க, பெரிய சிட்டி, அந்த சிட்டியில இருக்கு. இப்போ வரிசை வரிசையாக நிறைய கார் நிற்குங்க, அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு செய்யறதுக்கு அப்படின்னு. அது பெரிய ஒர்க் ஷாப் கூட, அது ரொம்ப பெயர் பெற்ற நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கார் உள்ளே வருது, அதை சர்வீஸ்க்கு கொடுக்கணும். அப்போ அந்த நேரத்தில் அழுக்கு காக்கி சட்டை, கிரீஸ் அப்பிய முகத்தோட குண்டு உருவமாக ஒரு ஊழியர் அந்த கார் டிரைவர்கிட்ட பவ்யமாக கார் சாவியை வாங்கி காரை பின்னாடி எடுத்துட்டு வந்து எந்த கார்லாம் எங்கே வரிசையாக நிப்பாட்டணுமோ அங்கே நிப்பாட்டுறாரு. அப்போ நிப்பாட்டினோடனே அவர் டிரைவர் சொல்கிறாரு, முதலாளிகிட்ட சொல்லி நல்லா பார்க்க சொல்லு, 2 நாளில் கார் ரெடியாக இருக்கணும். அப்புறம் நல்லதுங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னா டிரைவர் போயிடுறாரு. 2 நாள் கழிச்சு திரும்ப அந்த டிரைவர் கார் டெலிவரிக்கு வர்றாரு. இப்போ அந்த கார் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க, சரின்னு வாங்கிட்டு போகிறார். வாங்கிட்டு போகிறப்ப அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு திருப்தி, சந்தோஷம். சரி, இந்த பணம் கொடுக்கணும் இல்லையா, அப்போ சர்வீஸ் பண்ணியாச்சு, பணம் கொடுக்கணும் இல்லையா, அப்போ போகணும் அப்படின்னா அந்த பக்கம் ஒரு மெக்கானிக் ரூமை தாண்டி தான் அவர் ஆஃபீஸ் பக்கம் போகணும். அப்படி போகும் பொழுது அந்த மெக்கானிக் அங்கே போகும்போது அந்த ஆஃபீஸ் ரூமை பார்க்குறாரு. அது அப்படியே ஃபுல்லாக ஏசி பண்ண ரூமு. அப்படி அந்த ஏசி பண்ண ரூமில் யார் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா அவர் ரொம்ப அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சிட்டாருங்க. ஆமாங்க, 2 நாளைக்கு முன்னாடி யாருக்கிட்ட சொல்லி, முதலாளிகிட்ட சொல்லி நல்லா பார்க்க சொல்லி 2 நாள் ரெடியாக இருக்கணும்னு சொன்னார். நல்லதுங்கயான்னு டிரைவர் சொன்னார் இல்லையா, அந்த அவர் சொன்னவர் தான் அங்கே இருக்காருங்க. 2 நாள் கழிச்சு அந்த டிரைவர் கார் டெலிவரிக்கு வர்றாரு. இதை வாங்கிட்டு போறாரு. வாங்கிட்டு பொழுதும் பொழுது அவருக்கு முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் எல்லாம் பார்த்தாரு இல்லையா.
அங்கே யார் இருக்காங்க அப்படின்னா, அப்படியே ஒரு பெரிய ஆஃபீஸ் ரூமு, அந்த ஆஃபீஸ் ரூமில் ஏசி பண்ண ரூமு, ஒருத்தர் திரும்ப ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ளே யார் இருப்பாங்கன்னா கரெக்டுங்க நான் யோசிக்கிறது அதே ஆள் தாங்க. யார் முதல்ல வந்து அந்த கார் சாவியை அவ்வளோ பவ்யமாக வாங்கினாங்களோ, அப்படியே முகமெல்லாம் கிரீஸ் அப்படி இருந்துச்சோ, அவர் வந்து அங்கே ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்னது இப்படி அழுக்கு சட்டை போட்டிருந்தவர் வந்து ஏசி அறையிலையா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே பெரிய ஷாக் ஆயிடுச்சுங்க. 2 நாளைக்கு முன்னாடி நல்லதுங்கயான்னு சொன்னாரே அப்படின்னு பார்த்தா அவர் தான் முதலாளின்னு சொல்கிறாங்க. இப்போ புரியுதா? தொழிலாளியாக இருக்கும் பொழுது முதலாளியாக கூடிய கனவும் அதற்கான உழைப்பும் வேண்டும். சரி, அது நம்மக்கிட்ட வந்துச்சு, அப்பதான் தொழிலாளி முதலாளி ஆக முடியும். ஆனால் ஒரு தொழிலாளி முதலாளியானவுடன் எப்படி தொடர்ந்து உழைக்கிறானோ அவனே தொடர்ந்து முதலாளியாக இருக்க முடியும். இதுதாங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு உண்மை. இப்போ நம்மளுக்கு தெரியும் நம்ம எங்கே தப்பு செய்கிறோம், எந்த இடத்துல செய்கிற தப்பை நம்ம கரெக்ட் பண்ணணும் இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆக நாம் தொழிலாளியாக இருந்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை ஈஸியாக திருத்த முடியும். முதலாளி ஸ்தானத்துலேருந்து திருத்துற விட அவங்க கூட நம்ம சேர்ந்து இருந்து பார்த்து ஒரு ஃப்ரெண்டாக நம்ம சொல்லி திருத்தினா எவ்வளோ விஷயங்களை அழகாக திருத்தலாமே. அங்கே என்ன தப்பு நடக்குதுன்னு தெரியும். ஒரு கம்பெனி நிர்வாகம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் இல்லையா? அப்போ அதுக்குள்ளே நம்ம உள்ளே இருக்கோம், அவர்களோடு நாமும் சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப ஈஸியாக அவங்களுடைய என்ன புகார்கள் இருந்தாலும் நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. அவங்க என்ன தவறுகள் செய்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும். இதில் நடுவில் ஒரு ஆள் வந்து மேலையும் கீழையும் பார்த்து முன்ன பின்ன சேர்த்து சொல்லும் பொழுது இத்தனை தவறுகள் நிகழ்கிறது. ஆக யார் ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் இவற்றை பின்பற்றினால் கண்டிப்பாக அவர்கள் எப்பொழுதுமே பெரிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் இடம், சாதனையாளர், வெற்றியாளர், என்னென்ன பெயர்கள் சொல்லலாமோ அவற்றை தக்க வைத்துக் கொள்வார்கள். மகாபெரியவாச்சரணம்.